ஆரணி கோட்டை வேம்புலியம்மன் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கோட்டை மைதானத்தில் அமைந்துள்ள கோட்டை வேம்புலியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டி இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு பூஜை செய்தனர். சிவாச்சாரியார் ராஜப்பா சிவம் தலைமை தாங்கி குத்துவிளக்கு பூஜையை நடத்தினார். இதில் குத்துவிளக்கு பூஜை செய்வதால் குடும்பத்தில் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் ஆடி மாத சிறப்பு குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் உலக நன்மை வேண்டியும் அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று இருக்க வேண்டியும் மாணவர்கள் கல்வியில் மேன்மேலும் உயர வேண்டியும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்க வேண்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் நூற்றி எட்டு மந்திரங்கள் ஓத குங்கும அர்ச்சனை செய்யப்பட்டு வேம்புலி அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு குத்து விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.